வணக்கம். இந்த இரண்டாம் பதிவு மூன்றாம் பாலினமாகிய திருநங்கை பற்றியது. முதல் பதிவு மூன்றாம் பாலினமாகிய திருநங்கை செயல்பாட்டைப் பற்றியது. நீங்கள் பார்க்கவில்லை என்றால் அந்த பதிவை கீழே கொடுத்துள்ளோம், பாருங்கள். மூன்றாம் பாலினமாகிய திருநங்கை மற்றும் திரு நம்பி அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ நிலை. இதற்கு பல வழிகளில் சிகிச்சை உண்டு. ஒரு குழந்தையின் ஆண் பெண் பாலினம் ஒரு ஆணின் குரோமசோம்ஸ் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே பிறப்பின் பொழுது மூன்றாம் பாலினம் உருவாக வாய்ப்பு இல்லை. சிலருக்கு மகப்பேறு காலத்தில் ஏற்படும் கருச்சிதைவை தடுக்க உபயோகப்படுத்தும் ஹார்மோன் மருந்துகளின் தாக்கம் கருவில் உள்ள குழந்தைகளில் சிலரை மூன்றாம் பாலினத்தினராக மாற்றிவிடுகிறது என்று சில ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஒரு தாயின் வயிற்றில் சிசுக்களில் நிகழும் ஹார்மோன் மாற்றங்கள் கூட உடலளவில் ஆணாக இருந்தாலும் மனதளவில் உடை நடை செயல்களில் மூன்றாம் பாலினத்தினராக்கி விடுகிறது. எல்லா குழந்தைகளுக்கு சிறு வயதில் அடுத்த பாலினத்தவர்களுக்கான அறிகுறிகள் தோன்றும். எடுத்துக்காட்டாக, சிறுவர் அல்லது சிறுமிகள் தங்கள் பாலினம் சார்ந்த ஆடைகளை அணிய மறுக்கலாம் அல்லது வழக்கமான பாலினம் சார்ந்த விளையாட்டுகள் மற்றும் செயல்பாடுகளில் பங்கேற்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் பல சிறுவர்கள் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த வகையான மாறுபட்ட நடத்தைகள் பருவ காலப்போக்கில் மாறிவிடும். ஆனால் வெகு சிலருக்கு குழந்தை பருவம் முதல் முதிர் வயது வரை தொடர்ந்து நிரந்தர திருநங்கை அல்லது திருநம்பிகளாக இருந்து விடுவார்கள். பருவ வயதாகிய 10 முதல் 19 வரை வயதில் பெற்றோர்கள் குழந்தையின் நடத்தையை கவனித்து தன்பாலினம் சார்ந்தவர்களுடன் பழகவிட வேண்டும். தனது பாலினம் சார்ந்த விளையாட்டுகளில் ஆர்வத்தை உருவாக்க வேண்டும். பாரம்பரிய மரபணுக்கள் சார்ந்து திருநங்கைகள் உருவாக வாய்ப்பில்லை. அதற்கென்று தனிப்பட்ட மரபணுக்கள் இல்லை. இந்த நிலையில் சில பெண்மை உணர்வு உள்ள ஆண்களிடம் இருக்கும் C17 என்ற மரபணு பெண்மைக்கு காரணமான புரோஜெஸ்டிரோன் என்ற பெண் பாலின ஹார்மோனைச் சுரந்து அவர்களை திருநங்கையாக்கி விடுகிறது என்று ஆய்வுகள் கூறுகிறது. ஒரு ஆண் நபர் தான் திருநங்கையான நிகழ்வை கூறினார். அவர் 18 வயதில் பால்வினை நோயால் உடலளவிலும் மனதளவிலும் பாதிப்பு அடைந்தார். அதனால் பெண்கள் மற்றும் காம நுகர்வை வெறுத்தார். அவரது தனது பாலின உறவுகள் சார்ந்து ஒரு பயம் ஏற்பட்டது. சில காலங்களுக்குப் பின் மனநிலை தாக்கம் காரணமாக அவர் திருநங்கையாகினார். மூன்றாம் பாலினம் பெரும்பாலும் மனம் சார்ந்த நிலை என்றும் கருதப்பட்டது. மனோ தத்துவ ஆய்வாளர் சிக்மெண்ட் பிராய்ட் காமநுகர்வு எண்ணங்கள் மூலம் உருவாகிறது என்று கூறியுள்ளார். அது உண்மையான நிகழ்வு. எனக்கு தெரிந்த நபரின் மகள் சட்டப்படிப்பு படித்துக் கொண்டு இருந்தார். அவர் தனது பெண்ணை சிங்கப்பெண் ஆக்கப் போகிறேன் என்று அந்த பெண்ணுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்தார். அந்த பெண்ணும் ஆண்கள் போல் நடை உடை பாவனையில் இருப்பார். சில நாட்களில் அவரது குணம் திரு நம்பி போல் மாறியது. அந்த பெண்ணின் தகப்பனார் தனது பெண்ணை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அதிகம் கஷ்டப்பட்டார்.
குழந்தை வளர்ப்பில் உள்ள குறைபாடுகள் கூட மூன்றாம் பாலினம் உருவாகக் காரணமாக இருக்கலாம். ஒரு ஆண் பையனை ஆணாகவே வளர்க்க வேண்டும். அதேபோல் ஒரு பெண் பிள்ளையை தன்னம்பிக்கையுள்ள பெண் பிள்ளையாக வளர்க்க வேண்டும். மூன்றாம் பாலினம் மனம் சார்ந்த நிலை என்று கருதப்பட்டது. ஆனால் சில சமயங்களில் உடல் சார்ந்ததாக இருக்கிறது. பெண்களுக்கு பெண் தன்மையை உருவாக்கும் பாலின ஹார்மோன் ஆணுக்கு அதிகமானால் அவன் திருநங்கையாக வாய்ப்பு உண்டு. அதேபோல் ஆண்களுக்கு ஆண்தன்மையை உருவாக்கும் பாலின ஹார்மோன் ஒரு ஆணுக்கு குறைவானாலும் திருநங்கையாக வாய்ப்புண்டு. சிறுநீரகத்தின் மேல் உள்ள சிறிய தொப்பி போல் உள்ள அட்ரீனல் சுரப்பிகள் சார்ந்தும் மூன்றாம் பாலினம் உருவாகக் காரணமாக உள்ளது. உங்கள் குழந்தைகளிடம் மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரிடம் அணுகுங்கள். தமிழக எல்லா மாவட்ட தலைமை அலுவலகங்களிலும் மூன்றாம் பாலினத்தவர்க்கென்று ஒரு தனிப்பகுதி செயல்பாட்டில் உள்ளது. உங்கள் மருத்துவர் இரத்தத்தில் பாலியல் ஹார்மோன்களை சோதித்து தேவை என்றால் ஹார்மோன் மருந்துகளை கொடுத்து சமன் செய்வார்கள். அல்லது மனநல மருத்துவர்கள் வேண்டிய ஆலோசனைகள் கூறுவார்கள். வாலிபப் பருவத்தில் பாலின ஆரோக்கியத்தைக்கான புரதம், தாது உப்புகள் உள்ள உணவுகள் கொடுக்கலாம். வெந்தயம், நெருஞ்சி, தண்ணீர் விட்டான், அமுக்கரா, மொச்சை, பாதம் போன்ற பருப்பு வகைகள், கீரை வகைகள், மூலிகைகள் உணவில் சேர்க்க வேண்டும். தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பருவ வயதுக்கு வந்தவுடன் நல்ல ஆரோக்கியமான உணவுகள் கொடுத்து 3 நாட்கள் பெண்மையின் புனிதத்தை அறிவுரையாக கூறுவார்கள். இந்த பதிவு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.